கவனிங்க, இப்போ இந்த வரைபடத்தாளில் நான் சொல்கிற நம்பரை நீங்கள் இப்போ குறிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு யார் குறிக்கிறீங்க? கனிஷ்கா எடுத்துக்க. மூணு கமா மைனஸ் அஞ்சு குறிங்க. மூணு கமா மைனஸ் ரெண்டு, மூணு கமா மைனஸ் ரெண்டு, மூணு மைனஸ் ரெண்டு. கரெக்டா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க. ரைட், அடுத்தது அடுத்தது யாரு?
நான் தான் லாஸ்டா
ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா மூணு. வெரி குட், ரெண்டு கமா மூணு குறிச்சிட்டாங்க. வெரி குட், கை தட்டுங்க ரக்ஷிதா ஸ்ரீகா. அடுத்தது அஜய், மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு, மைனஸ் மூணு.
மைனஸ் ரெண்டு மைனஸ்
எக்ஸ் ஹெச்சில் மைனஸ் ரெண்டு, ஒய் ஹெச்சில் மைனஸ் மூணு, மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு. கரெக்டாக குறிச்சிருக்காரா?
சார் மைனஸ் ரெண்டு.
ஆ, எக்ஸ் ஹெச்சில் முதல்ல பார்க்கணும், ஒய் ஹெச்சில் அடுத்தது. மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு, கிளாப் கிடையாது. அடுத்தது அடுத்தது அர்ஜுனுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக கொடுப்போம். மைனஸ் ரெண்டு கமா மூணு,
மைனஸ் ரெண்டு கமா மூணு.
மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஹெச்சில் மைனஸ் ரெண்டு, ஒய் ஹெச்சில் மூணு, எக்ஸ் ஹெச்சில் மைனஸ் ரெண்டு, ஒய் ஹெச்சில் மூணு. கரெக்டாக குறிச்சிட்டாரா?
சார் மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு
மைனஸ் ரெண்டு கமா மூணு சொன்னேன். கரெக்டாக குறிச்சிருக்காரு இல்லையா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க. அடுத்தது ஹரிகர சுதன் வாங்க. ரைட், ஒன்று கமா மூணு, ஒன்று கமா மூணு,
ஒன்று கமா மூணா சார்? தப்பு.
ஒன்று கமா மூணு. கரெக்டாக குறிச்சிருக்காரா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க. அடுத்தது சுவாதிக்கு மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டில் மைனஸ் ஒன்று.
மைனஸ்
Very good. அடுத்தது உங்களுக்கு ஜீரோ கமா அஞ்சு, ஜீரோ கமா அஞ்சு, ஜீரோ கமா மூணு வைங்க, ஏன்னா இதில் ஹைட்டு கம்மியாக இருக்குது. ஜீரோ கமா மூணு, ஜீரோ கமா மூணு. Very good. அடுத்தது உங்களுக்கு மாற்றி கொடுப்போம். ரெண்டு கமா ஜீரோ, ரெண்டு கமா ஜீரோ, ரெண்டு கமா ஜீரோ. எக்ஸ் ஹெச்சில் ரெண்டு, ஒய்யில் ஜீரோ. கரெக்டாக அது? ஆ, ரெண்டு எக்ஸ் ஹெச்சில் ரெண்டை பார்க்கணும், ஒய்யில் ஜீரோனா அதே இடம் தான். ரைட், அடுத்தது உங்களுக்கு கிளாப் கிடையாது, அவன் சொல்லிட்டான். ஆ, அடுத்தது ஜீரோ கமா ஜீரோவை குறிங்க பார்ப்போம். ரொம்ப ஈஸியாக குறிச்சிட்டீங்க, உங்களுக்கு இன்னொன்று தரேன். மைனஸ் ஒன்று கமா ஜீரோ, மைனஸ் ஒன்று கமா ஜீரோ, மைனஸ் ஒன்று எங் ஆ மைனஸ் ஒன்று comma zero. Right, very good. அடுத்து இவங்கள்ட்ட கொடுங்க மறுபடியும். ஜீரோ கமா மைனஸ் மூணு குறிங்க. ஜீரோ கமா மைனஸ் மூணு, Very good very good, கரெக்டாக குறிச்சிட்டாங்க. அடுத்தது
சார் கரெக்டு தான்.
ஆ அடுத்தது ஜீரோ கமா மைனஸ் மூணு கரெக்டாக அது? நீங்கள் குறிங்க இப்போ ஜீரோ கமா மைனஸ் மூணு. அக்கா கரெக்டாக ஜீரோ கமா மைனஸ் மூணு. ஆ இதுதான் கரெக்டு. சில நேரங்களில் நம்ம அப்படி தான் குழப்பிக்குவோம். அதனால் எந்த இடத்துல நம்பர் வருதோ அந்த இடத்துல குறிக்கணும். ரைட்டு, மைனஸ் மூணு கமா ஜீரோ, மூணு கமா ஜீரோ, மைனஸ் மூணு எக்ஸ் ஹெச்சில் முதல்ல கை வைக்கணும்.
மைனஸ்
அடுத்தது ஜீரோ, மைனஸ் மூணு எக்ஸ் ஹெச்சில் மைனஸ் மூணு எங்கே இருக்குன்னு கையை வைங்க. ஆ இது சரியா அர்ஜுனு? ஆ நீங்கள் கரெக்டாக வைங்க. மைனஸ் மூணு எங்கே இருக்குது எக்ஸ் ஹெச்சில்? ஆ அதில் தான் ஜீரோ வைக்கணும். நம்ம முதல்ல எடுத்தோன்னா நம்ம கை எங்கே போகணும்? எக்ஸ் ஹெச்சில் முதல்ல நம்பரை பார்க்கணும். ரெண்டாவது நம்பர் தான் எங்கே பார்க்கணும்? ஒய் ஹெச்சில். ஒய் ஹெச்சில் ஜீரோ இருந்தால் அதே இடம் தான் அர்த்தம். ரைட்டு தானே? இப்போ ஹரிஹர சுதன் குறிக்க போகிறார். ஜீரோ கமா மைனஸ் மூணு,
ஜீரோ கமா மைனஸ் மூணு.
ஜீரோ கமா மைனஸ் மூணு. ஆ ரைட்டா? ரைட், வெரி குட். இவ்வளோதான். ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். ரைட்.